தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகிலேயே மிக கொடிய பாவங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாபாதங்கள் ஆகும். அதாவது பஞ்சமாபாதங்கள்னு சொல்லிட்டு பிரம்ம அத்தியாய, சிசு அத்தியாய, ஸ்வர்ண தே தேவாய, சுராபானா, குருதல் பகமானா, இது பஞ்சமா பாதகா என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறதுங்க. அதாவது ஒழுக்கம் நிறைந்த பிராமணனே அல்லது பிரம்மத்துவத்தை கடைபிடித்து வரும் ஆன்மீகவாதிகளை கொலை செய்வதும் அல்லது அவர்கள் மனம் நோகும்படி நிந்திப்பதும் அவர்கள் சொத்துக்களை அபகரிப்பதும் பிரம்ம மகாத்மா என்று சொல்லக்கூடிய அழைக்கக்கூடிய இது கடுமையான பிரம்மஸ்தி தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்போ அண்ணன் தம்பிகளுடைய சொத்துக்களை ஏமாற்றி வாழ்கிறதும் உங்களுக்கு கடுமையான தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் அவங்களுடைய அண்ணனோ தம்பியோ சொத்து ஏமாற்றியோ இல்லை நியாயமாக அவர்களுக்கு சேர வேண்டிய பணங்களை இப்போ வந்து காசுகளை சொத்துக்களை பிரித்து கொடுக்காம நீங்கள் அவர் ஏமாற்றிட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷம்லாம் படாதீங்க. ஸோ உங்களை வந்து நாளைக்கு வந்து ஒன்றும் இல்லாத ஜீரோவாக எடுத்துகிட்டு வந்து நிறுத்திடும். அதே நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கையேந்துற மாதிரி வச்சு போடுங்க. இதெல்லாம் நிறையா விஷயம் இருக்குது. அண்ணன் தம்பி நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அண்ணன் தம்பி சொத்து ஏமாற்றினவங்களாம் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாதுங்க. அதனால் உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, மனசார செஞ்சு போட்டு போகணுமா ஒழிய அது விட்டு போட்டுங்க. சொத்து ஏமாத்தின வாழ்ந்து போட்டேன், அவனால் என்ன ஒன்றும் பண்ண முடியல, நான்லாம் அவனுக்கு ஒன்றுமே எல்லாம் பண்ணி போடுவேன் அப்படின்லாம் நீங்கள் வீராப்பாக பேசிக்கலாங்க. நாளைக்கு நீங்கள் அவரிடம் போய் நிற்கிற மாதிரி வந்து போடுங்க. அதனால் நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. நீங்கள் தெரியாமல் பண்ணி போடுறீங்க. இதெல்லாம் உட்காந்து கடவுள் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாருன்றீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு தாங்க இருக்கிற அப்படிங்க. அதே மாதிரி இது கடுமையான பிரம்மஸ்தி தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருங்க. குழந்தைகளை கொல்லுவது அல்லது கருவில் இருக்கும் குழந்தைக்கு அளிப்பது சிசு அத்தியாயமாகும். ஸ்வர்ணதாயம் எனும் தங்கத்தை திருடுவது, சுராபானம் எனும் மனிதனை மயக்கி மூளையை தடுமாற செய்யும், அதை மதுவினை அப்படின்னு பேருங்க. அதாவது மருந்து கொடுத்து உங்களை இந்த மை தடவி திசை திருப்புறதுங்க, மருந்தினை ஆகுங்க. மதுவினை அருந்துதல் ஆகியவை மகாபாதக செயல்களாகும். கடைசியாக குருவினுடைய பத்தினி தாய்க்கு சமமானம் என்பதும் அவரை தவறான கண்ணோட்டத்துடன் பார்ப்பதும் அல்லது பிற மனைவியை நோக்குவதும் பிற மனைவியிடத்தில் ஆசை கொள்வதும் குரு பத்தினியை மானபங்கப்படுத்துவதும் என்பது மன்னிக்கவே முடியாத மாபெரும் பாதகமாகவும் பார்க்கப்படுதுங்க. மேற்சொன்ன ஐந்துமே இந்த உலகில் மிக கொடிய பாவங்கள் ஆகும். மிக கொடிய பாவங்கள் எது அப்படின்னா இப்போ நான் சொன்ன இத்தனை விஷயங்களுமே மிக கொடிய பாவங்கள். எக்காரணத்து கொண்டு இதெல்லாம் செஞ்சு போடாதீங்க. செஞ்சு போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான கர்ம பாவங்களை நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். ஸோ நல்வழி பெற்று வாழணுங்க. நாலு பேருக்கு உதவி செஞ்சு வாழுங்க, நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.